Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் உண்டா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து நம்ம ஏதாவது மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்கள் ராசியில் குரு பகவான் வந்திருக்காரு இருக்கார். அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். ஏன்னா குரு உங்கள் ராசியில் இருந்தால் அஞ்சு ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்களில் பார்க்கறது இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் கோச்சாரத்தில் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ஒரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. அவர் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே சூரியன் கேது இருக்காங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை. மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அந்த வாய்ப்பை நல்லா நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராக வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். இந்த பிளானெல்லாம் உங்களுக்கு கைகூடி வருமா, நினச்சது நடக்குமானா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும், நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும், நன்மைகள் உண்டு. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் ஏற்படுங்க. புதுசாக நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு, உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் இந்த மாதம் யூஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் புதுசாக பார்ட் டைமாவோ அல்லது ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது நிறைய தேடுதல் என்பது அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் வந்து சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு தொழில் பண்ணுறீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சிந்தனைகள் இருந்த நிலைகள் மாறி ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். அதுக்கான தைரியம், தன்னம்பிக்கை அமையும். அது மட்டுமல்ல, உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கார்.
அதோட அந்த இடத்த சனி பகவான் பார்க்குறாரு. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்களோ, இடம் மாற்றம் வீடு மாற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஊர் மாற்றங்கள் கூட உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் கன்ஃபியூஸில் இருக்கீங்களோ, குழப்பத்தில் இருக்கீங்களோ, உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இதுவும் இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் அதிபதி புதன் மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண பொருட்கள் நிறைய லெவலில் சேலாகி ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ண பொருட்களுமே உங்களுக்கு நல்ல சேல்ஸுக்கு வந்துடும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது தந்தை இருந்தால் அப்பா விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அப்பா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் நான்காம் இடத்தை சனி பார்க்கறனால உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கார். அவர் சந்திரனுடைய செவ்வாயுடைய இருக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். வேலையில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. யாரும் பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் குறைவு. ஸோ அதனால் நீங்கள் யாரெல்லாம் வந்து கரியரில், ஜாபில், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருங்க, எதில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் நீங்கள் பொறுமை நிதானமாக இருக்கணும். ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எது பற்றியும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய், அப்புறம் சனி பகவான் பார்க்கறது, எல்லாம் இருந்தால் கூட இல்லாத மாதிரியான சுச்சுவேஷன் நான் முதலே சொன்னேன். அது வேலையிலையும் உங்களுக்கு பொருந்தும். அதனால் வேலையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெருசாக எனக்கு வழக்கு இருக்குங்கிறவங்க, டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க, நம்ம வழக்கில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. அதனால் நீங்கள் ஹேரிங் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்கள நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஹெல்த் விஷயத்துலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதம் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ரொம்ப லேட்டாகி தான் அந்த கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்கலோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதம் நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் இது அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பரவாயில்லை. இந்த மாதம் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால யாரெல்லாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை. உங்களுக்கு தொழில் இல்லைன்னாலும் கூட கண்டிப்பாக தொழில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பத்தில் சனி அவர் இருந்தாலே நீங்கள் வந்து பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் எதிர்பார்த்துக்கக்கூடிய நன்மைகள் அல்லது உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தால் கூட லவ் சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் பிஸ்னஸில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இல்லை. நான் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி மூவ் ஆகணும், அல்லது அப்ளை பண்ணலாமா நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் அவரும் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானம் இருக்குது, நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது ட்ரேடிங் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கை கொடுக்குது ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் கிரிப்டோ கரன்சிலேயோ பிட்காயின்ஸ்லேயோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எதில் நீங்கள் நார்மலாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆக இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம், அதுலேயும் குறிப்பாக பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் நல்லா பண்ணுங்க. மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.